என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொண்ணூற்றி நான்கு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் மதிப்பில் நான்கு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டிடத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நபார்ட் திட்டத்தின் கீழ் தொண்ணூற்றி நான்கு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் மதிப்பில் நான்கு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதனை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததை அடுத்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன், திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி மாணவியரின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தனர். நிகழ்ச்சியில் திருப்போரூர் தாசில்தார் சரவணன், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஆசிரிய பெருமக்கள், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெண்பேடு ரமேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.